வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli தமிழ் சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். எங்கள் சேனலில் வாரந்தோறும் 7 முக்கிய தலைப்புகளை ஆராய இருக்கிறோம். கீழே கொடுக்கப்பட்ட அட்டவணைப்படி ஒவ்வொரு நாள் மாலை 7:07 மணிக்கு ஒளிபரப்பாகும். இந்த எபிசோடில் மில்கி மிஸ்ட் டேரி பற்றிய முழுமையான தகவல் நாங்கள் வழங்க உள்ளோம். முழுமையான புரிதலுக்காக வீடியோவின் முடிவு வரை எங்களுடன் இருங்கள். Milky Mist Dairy Food Private Limited என்பது இந்தியாவின் முன்னணி பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவனம். இது தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தின் பெருந்துறையை மையமாக கொண்டு செயல்படுகிறது. மில்கி மிஸ்ட் டேரியின் நிறுவனர் T. Sathish Kumar அவர்களின் வெற்றியின் பின்னணி வெறும் சாதாரண முயற்சிகளால் கிடைத்ததல்ல. அவர் பல சவால்கள் மற்றும் குறைபாடுகளை சமாளித்து தனது கனவை நனவாக்கியவர். தரமான பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதன் மூலம் மக்கள் நம்பிக்கையை ஈர்த்தார். விவசாயிகளின் நம்பிக்கையை பெற்று பால் கொள்முதல் மற்றும் விநியோகத்திற்கான உறுதியான நெட்வொர்க் உருவாக்கினார். 1985ஆம் ஆண்டு பால் விற்பனை செய்யும் நிறுவனமாக தொடங்கப்பட்டது. பாலின் வெற்றி பாதை 1994. நிறுவனர் T. Sathish Kumar பனீர் உற்பத்தியில் கால் பதித்தார். பின்பு தயிர், வெண்ணெய், சீஸ், தயிர்க்கட்டி, ஐஸ்கிரீம் போன்ற பல பால் சார்ந்த பொருட்களையும் உருவாக்கினார். பின்பு பழைய உற்பத்தி நிலையத்திலிருந்து 55 ஏக்கர் நிலப்பரப்பில் புதிய தொழில்நுட்பம் கொண்ட தொழிற்சாலைக்கு மாற்றப்பட்டது. மில்கி மிஸ்ட் இப்போது தினமும் 10 லட்ச லிட்டர் பாலை கொள்முதல் செய்கிறது. தமிழ்நாட்டின் 20 மாவட்டங்களிலிருந்து 70,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளிடமிருந்து பால் நேரடியாக கொள்முதல் செய்யப்படுகிறது. பன்னீர் தயாரிக்க நாட்டின் மிகப்பெரிய முழு தானியங்கி தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய செயல்பாடுகள் மற்றும் புதிய திட்டங்கள். 1. புதிய தொழில்நுட்ப முயற்சிகள். பன்னீர் மற்றும் மோசரெல்லா சீஸ் தயாரிக்க தானியங்கி ரோபோடிக் உற்பத்தி முறை பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய ஒரே இடத்தில் செயல்படும் சீஸ் உற்பத்தி மையம் உருவாக்கப்பட்டது. 2. மொபைல் ஆப்பும் நேரடி விற்பனை தளமும். 2022 இல் மில்கி மிஸ்ட் தனது டைரக்ட் டு கன்சியூமர் ஆன்லைன் தளத்தையும் மொபைல் அப்பையும் தொடங்கியது. மில்கி மிஸ்ட் தயாரிப்புகள். பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள். தயிர், பனீர், மோசரெல்லா சீஸ், வெண்ணெய், நெய், கவா, தயிர்க்கட்டி, மிஷ்டி தோய், பாயசம். நவீன தயாரிப்புகள்.
புரோபயோடிக் தயிர், frozen pizza, UHT lassi, milk powder. சிறப்பு அடையாளங்கள். வருவாய். 2024ஆம் ஆண்டுக்கான வருவாய் 1940 ரூபாய் கோடி. தொழிற்சாலை அளவு. புதிய தொழிற்சாலையின் செயல்திறன் நாளொன்றுக்கு 10 லட்ச லிட்டர் பால் செயலாக்கம் செய்யும் திறன் கொண்டது. சர்வதேச விருதுகள். தரமான பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் மூலம் பல சர்வதேச அங்கீகாரங்களை பெற்றுள்ளது. மில்கி மிஸ்ட் டெய்ரி தமிழ்நாட்டின் பசுமை பூமியிலிருந்து உலகளாவிய சந்தையில் ஒரு முன்னணி பால் உற்பத்தி நிறுவனமாக வளர்ந்துள்ளது. இது ஒரு பெருமைமிகு வரலாற்றையும் சிறந்த தொழில் முறைகளையும் கொண்டுள்ளது. T. Sathish Kumar அவர்களின் பார்வை மற்றும் உறுதி மில்கி மிஸ்டை ஒரு நம்பகமான நிறுவனமாக மாற்றியுள்ளது. மில்கி மிஸ்ட் பற்றிய மேலும் தகவல்களுக்கு உங்கள் கருத்துக்களை பகிரவும். நன்றி நண்பர்களே. உங்களை அடுத்த வீடியோவில் தினசரி மாலை 7 மணிக்கு சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.